வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்களை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையான இந்த காலகட்டத்திலே சுக்கிர பகவானும் அவருடன் சேர்ந்து உம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா என்ன பலன் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சுக்கிரனானவர் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கும் பதினோராவது இடத்துக்கும் அதிபதியானவர். அதே போல் உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசியின் நாலாம் இடத்துக்கும் அதிபதியான குருவும் சேர்ந்து ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர் ஜாயின் பண்ணால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். குரு தன் பார்வையாலே உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கிறார், துலாஸ்தானத்தை பார்க்க போகிறார், உங்கள் ராசியையும் நேரடியாக பார்க்கிறார். அதுபோல் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கும்பராசியும் பார்க்க போகிறார். அப்போது இவருக்கு மூன்று ஏழு பதினொன்று அப்படிங்கிறது ஒன்று மூணு ஏழு பதினொன்றுனா மூணு ஏழு பதினொன்று காம திரிகோணம்னு பேர். இந்த தொடர்புட உங்களை பார்க்கிறார். அப்போ ஆசைகளை எப்படியெல்லாம் நம்ம வந்து பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய லீகல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். வேலை வாய்ப்பும் போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போதே அந்த ஆர்டர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அப்போ தான் லாபத்தை கரெக்டாக நீங்கள் ரீபோர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான் இந்த திரிகோணத்துடைய பேசிக் ஐடியா. அப்போது உங்களுடைய நல்ல எனர்ஜியை எதெல்லாம் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி லீகலி விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ணணும். நேரடி பார்வையாக சுக்கிரன் பார்க்கிறான்னு பார்த்தோம். ஆறாம் இடத்துக்கும் உரியவனும் அவரே, பதினோராவது இடத்துக்கும் உரியவனும் அவரே அப்படின்னு பார்க்குறோம். இவர் தன் பார்வையால் நேரடியாக பார்க்கிறார் அப்படின்னாக்க மருத்துவ செலவை ஏற்படுத்துவார், தேவையில்லாமல் மனதிலே கவலைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு தெரியுது. அதனால் லாபம் குறையுமானா ஆமாம், கொஞ்சம் லாபம் குறையும், கொஞ்சம் பார்த்து இருக்கணும். ஆனால் சுப செலவுகளை ஏற்படுத்துவார். நல்ல நல்ல சுப செலவுகள்லாம் வந்து சேரும். வீட்டிலே ஏதோ ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நடக்குது. முக்கியமாக திருமணத்துக்கு இருந்த தடைகள் விலகி திருமண நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
வெற்றிகளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். படிக்கிறதுக்காக வெளியூர் போகணும்னு ஒரு எண்ணம் வரும். தொழில்முறை படிப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். முக்கியமாக அனிமேஷன் மீடியா துறைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். ஓஐன்னு இருப்போம், ஏஐ முடிஞ்சு ஓஐ வந்தாச்சு, இந்த ஓஐ படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வரும். அது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஓப்பன் பண்ண தோணும். இப்படி புதிய புதிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இன்புட்டாக சேர்த்து நல்லதொரு கலைத்துறையிலே வரக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் வரக்கூடிய அவார்டு ரிவார்ட் போன்றதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த தனுசு ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நல்லதொரு மாற்றங்கள் நிறைய இருக்குது. செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, முயற்சி நீங்கள் தான் பண்ணணும். பண்ணும்போதே பெருசாக திங்க் அப்படின்னு சொல்லுவோம். பெருசாக திங்க் பண்ணிவிட்டு அதுக்கான விஷயத்துக்கு நீங்கள் நிதானித்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்காக போகணும். அப்போ சீக்வன்ஸ்னு சொல்லுவோம், அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுவோன்னு. இந்த திரைப்படம்லாம் எடுக்கும்போது ஸ்டில் பை ஸ்டில் எழுதிப்போம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம எப்படி பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு எழுதி பிளான் பண்ணி நிதானமாக போனீங்கன்னா இந்த ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இரண்டு குருவும் உங்களை கரெக்டாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. அதுதான் எங்கள் கிளியர். இல்லைன்னா என்னாகும், மென்டல் சிக்னஸ் அப்படின்னு கொடுத்துருவார் சுக்கிரன். நான் சொன்னேன் அவர் கேட்கல அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் கொஞ்சம் கரெக்டாக, ஏன்னா ஆறுக்குரியவன் இல்லையா, மனதில் நிலைப்பாட்டை மாற்றி விடுவார்னு பார்த்தோம். அதனால் கொஞ்சம் கரெக்டாக என்னென்ன செய்ய போகிறோம், எப்படியெல்லாம் செய்ய போகிறோம், ஈவன் முடிஞ்சால் டைமிங் மைக்ரோ லெவல்னு சொல்லுவோம், டைமிங்கோடு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். வெற்றியின் பாதை உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ பிளான் பண்ணுறீங்களோ அப்போது பெருமை, புகழ், அந்தஸ்து, கீர்த்தி இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். எப்போ வரும்? பொறுமையாக, சாந்தமாக, அமைதியாக வாழ்வியலை நோக்கி செல்ல வேண்டும். பண்ணிங்கன்னா வந்துருமா? ஆமாம் வரும். ஆசை நிறைய படலாம், ஆனால் அனுபவத்தின் மூலியமாக அந்த ஆசையை எக்ஸிக்யூட் பண்ணணும். இதுதான் குரு சொல்லி கொடுக்குற பாடம். அப்போது நமக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டுக்கணும், தப்பு ஒன்றும் இல்லையே, அனுபவம் மூலியமாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையை நடத்தினா ஈஸியாக இருக்கும். கண்ணதாசன் சொல்லியிருக்க மாதிரி அனுபவம், அடுத்தவனுடைய அனுபவங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கை பாடம். இதை எடுத்துக்கிட்டு அமைதியாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம போனோம்னா கவிஞரின் வாழ்க்கை பொய்க்காது. அப்படி பண்ணோம்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு ரீப்பிங் பெனிஃபிட் கன்ஃபார்மாக உண்டு அப்படிங்கிறத கிளியராக இந்த கிரகச்சேர்க்கை காட்டுகிறது. அதனால் லாபத்தை நோக்கி அழகாக செல்லலாம். உங்களுடைய முயற்சி வெற்றியை தரும். சுறுசுறுப்பும் பொருளாதார வளர்ச்சியும் நிறைய கொடுக்கும் அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கிரகச்சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். சுக்கிர பெயர்ச்சியும் குருவின் இந்த நிலைப்பாடும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த காணொலியிலே உங்களுக்கு தொடர்ந்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அவசியம் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணலாம். முடிந்தவரை அதற்கான ஆன்சர் தரப்படும். அதுபோல் இன்னுமே இந்த காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஷேர் மற்றும் லைக்கை அவசியம் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியில் எங்களுடன் தொடர்பில் இருங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.